அந்த நோயாளி கிட்ட போய் டாக்டர் நீங்க உங்க பிரிஸ்கிரிப்ஷன்ல இடது பக்கத்துல பேப்பர் எழுதி இருக்கிற மருந்து எந்த மருந்து கடையிலையும் கிடைக்கலன்னு சொன்னாரு டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனை வாங்கி பார்த்துட்டு ஐயோ இது மருந்து இல்ல என் பெண் ஒழுங்கா எழுதுதான்னு பாக்குறதுக்காக நான் லேசா கிருக்குனேன்னு சொன்னாரு அதுக்கு நோயாளி என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்டு அதிர்ச்சியாகி பக்கத்துல இருந்த நாற்காலியில உட்கார்ந்தாரு டாக்டர் அவர்கிட்ட இதுக்கு ஏன் நீங்க இவ்வளவு அதிர்ச்சி அடைறீங்க அப்படின்னு கேட்டாரு அதுக்கு நோயாளி இந்த கையெழுத்தை எடுத்துக்கிட்டு நான் அம்பத்தி ரெண்டு கடைக்கு போனேன் ஒரு மருந்துக்காரர் இந்த மருந்த நாளைக்கு வாங்கி தரதா சொன்னாரு இன்னொருத்தர் இந்த கம்பெனிய மூடிட்டாங்க இன்னொரு கம்பெனி இதே மருந்த தயாரிக்காங்க அத வாங்கி தரவான்னு கேட்டாரு மூணாவது கடைக்காரர் என்ன சொன்னாரு தெரியுமா இந்த மருந்துக்கு ஏகப்பட்ட டிமாண்ட் இத பிளாக்ல தான் வாங்க முடியும்னு சொன்னாரு நாலாவது கடைக்கார சொன்னத கேட்டு எனக்கு மயக்கமே வந்துட்டுது இது கேன்சருக்கான மருந்து உங்க வீட்ல யாருக்கு கேன்சர்னு கேட்டாருன்னு சொல்ல டாக்டர் தலையில கைய வச்சு உட்காந்துட்டாரு இது நகைச்சுவைக்காக சொல்லப்பட்ட கதைனாலும் நடைமுறை வாழ்க்கையில சில வேளைக்கு இப்படி நடக்கத்தான் செய்யுது மருந்து கடைக்காரங்கள மட்டும் நான் சொல்லல பலர் நம்மள பலவிதமா ஏமாத்த முயற்சி செய்வாங்க நாம கூடாது இயேசு தம்முடைய சீடர்கள் கிட்ட இப்படி சொன்னாரு ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன் ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள் மனுஷரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் நமக்கு ஏசு கொடுத்த அறிவுரையா நாம இதை எடுத்துக்கிடலாம் ஏமாத்துறவங்க யாருன்னு கண்டுபிடிக்கிற அறிவு நமக்கு வேணும் நாம ஏமாந்துறக்கூடாது ஆனா அதே சமயம் நாம யாரையும் ஏமாத்தாம கபடற்றவங்களா இருக்கணும்